வணக்கம், வாழ்க வளமுடன். விரதங்கிற தலைப்பில் நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது சிவராத்திரி விரதம். ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி விரதம் வருகிறது. அவற்றுள் மாசி மாதம் அமாவாசைக்கு முதல் நாள் வரும் சிவராத்திரி விரதமே மிக விசேஷமானது. இந்த மாசி மாதம் சிவராத்திரி அன்று காலை முதல் மறுநாள் அமாவாசை காலை வரை சிவ பாராயணம் செய்து சிவபூஜை செய்து இரவு முழுவதும் கண் விழிக்க வேண்டும். இப்படி கண் விழித்து சிவனை அர்ச்சனை செய்து யார் யார் விரதம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்வில் சகல சௌபாக்கியங்களும் முடிவில் சிவலோக பதவியும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. காட்டிலுள்ள வேடன் ஒருவன் வழி தவறியதால் இரவு முழுவதும் ஒரு வில்வ மரத்தின் ஏறி அமர்ந்திருந்தான். மிருகங்களால் வரும் ஆபத்தை தவிர்க்க இரவு முழுவதும் கண் விழித்திருந்தான். பொழுது போகாமல் அம்மரத்தில் உள்ள இலைகளை பறித்து கீழே போட்டு கொண்டிருந்தான். அதிகாலையில் மரத்தை விட்டு இறங்கி தன் இருப்பிடம் நோக்கி சென்றான். எதிரே அந்த நாட்டு மன்னனும் மக்களும் பட்டத்து யானையும் பூரண கும்ப மேளதாளங்களுடன் வந்து கொண்டிருந்தனர். பட்டத்து யானை யாருக்கு மாலை அணிவிக்கிறதோ அவரே இளவரசு பட்டம் கட்டுவதற்கு தகுதியானவர் என்பது அந்நாட்டு வழக்கம். நாடு முழுவதும் அலைந்து பட்டத்து யானை அரசனை தேர்ந்தெடுக்காததால் மனம் சோர்ந்த அரசர் புதிய அரசனை தேடி காடு நோக்கி வந்து கொண்டிருந்தார். எதிரே வந்த வேடனை கண்டதும் பட்டத்து யானை மாலையை வேடனுக்கு அணிவித்து இளவரசனாக்கியது. மனமகிழ்ந்த முதிய மன்னன் புதிய மன்னனோடு அரண்மனை நோக்கி சென்றான். முதல் நாள் வரை காட்டில் வேட்டையாடி திரிந்த வேடனுக்கு இப்படி அரச பதவி கிடைத்தது? இப்படி ஒரு கேள்வி பரமசிவனிடத்தில் பார்வதி கேட்டாள். அதற்கு பரமசிவன், நேற்று இரவு முழுவதும் கண் விழித்தபடி அந்த வேடன் வில்வ மரத்தில் அமர்ந்திருந்தான். அவன் பொழுது போவதற்காக மரத்தில் உள்ள வில்வ இலைகளை பறித்து கீழே போட்டு கொண்டிருந்தான். கீழே இருந்த சிவலிங்கத்தின் மீது அது விழுந்தது. அதனால் அரச பதவி எனும் யோகம் அவனுக்கு வாய்த்தது என்றார். இது சிவபுராணத்தில் வரும் ஒரு கதை. சிவராத்திரி அன்று அதிகாலை சூரிய உதயத்தில் குளித்து ஆசார அனுஷ்டானங்களை முடித்து சிவன் கோயில் சென்று சிவதோத்திரங்களை ஓதி வில்வ இலையால் அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு வீட்டுக்கு வந்து வில்வத்தலமிட்ட நீரை அருந்தி உபவாசத்துடன் சிவபுராணத்தை பாராயணம் செய்ய வேண்டும். இப்படி பகல் 6 காலம், அன்று இரவு 6 காலம் நடக்கும் பூசைகளில் கலந்து கொண்டு மறுநாள் காலை குளித்து அமாவாசை விரதம் மேற்கொள்ள வேண்டும். அமாவாசை விரதம் இருக்க இல்லாதவர்கள் காலையில் சிவன் கோயிலுக்கு சென்று வணங்கிவிட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த சிவராத்திரி விரதத்தின் சிறப்புகளை விவரிக்கிறார்கள். வாழ்க வளமுடன்.